T R B and TET இல் உங்களுக்கு மயங்கொலி சொற்கள் நீக்குக என்று வினாக்கள் கேட்கப்படுகின்றன. ஒரே ஒலி அளவு, வேறுபட்ட வரி வடிவம் இருக்கும், பொருளும் வேறுபடும். உதாரணமாக அன்னம் மூணு சுழினா டன்னகரம் அப்படின்னா மேல்வாய், ரெண்டு சுழினா அதான் ரன்னகரம்னா அன்னம் ஒருனா ஒரு பறவைன்னு அர்த்தம். இணை மூணு சுழி நை இணைனா சேர்தல், ரெண்டு சுழி நை இணைனா இத்தன்மையானதுன்னு அர்த்தம். ஊன் மூணு சுழி இன் ஊன் அப்படின்னா உணவுன்னு அர்த்தம். ரெண்டு சுழி ஊன் அப்படின்னா உடல்னு அர்த்தம். ஒரு இடைநிரகரம் வந்தால் ஒருன்னா ஒன்றுன்னு அர்த்தம். வல்லின ரகரம் ஒருன்னு வந்தால் தண்டித்தல்னு அர்த்தம். ஒருத்தல் தான் இன்னா செய்தாரே ஒருத்தல் அப்படின்னு சொல்கிறோம். கணம் மூணு சுழினா அதான் டன்னகரம் வந்தால் அதுக்கு கூட்டம்னு அர்த்தம். அதான் கணம் கோற்றார் அவர்கள்னு சொல்கிறாங்க. கணம் ரன்னகரம் வந்தால் சுமைன்னு அர்த்தம். கிளி கிளின்னா அச்சம் அப்படின்னு அர்த்தம். கிளி பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய கிளின்னு போட்டால் பறவைன்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அதுபோல் டன்னகரம் வந்து தன்னுன்னு வந்து அது குளிர்ச்சின்னு பேர், அதான் தண்ணீர் அப்படின்னு பேர். நீர் என்பது பொதுவான பேர், தண்ணீர்னா குளிர்ந்த நீர்னு அர்த்தம். ரெண்டு சுழின்னா அதான் ரன்னகரம் தன் வந்தால் தன்மை அப்படின்னு வரும். அதான் தன்மை ஒருமை வினைமுற்று சொல்கிறோம் இல்லையா, அந்த தன்மை நான் தனக்கு தானே சொல்கிறது. அதே போல் திரை இடைநரகரம் வந்து வந்தால் திரைன்னா அதுக்கு அலைன்னு அர்த்தம். அதான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிறாங்க. திரைச்சீலை அப்படின்னா துணின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இதே வல்லின ரகரம் வந்துட்டா திரைன்னா வரின்னு அர்த்தம். அதே போல் திணை என்பதற்கு டன்னகரம் மூணு சுழினா வந்தால் திணை என்பது ஒழுக்கம். அகத்திணைனா அக ஒழுக்கம், புறத்திணைனா புற ஒழுக்கம். இதே திணை அப்படின்னு ரன்னகரம் வந்துச்சுன்னா ரெண்டு சுழினா வந்தால் திணை மாவு தேன் சொல்கிறோம் இல்லையா, அது உணவுப் பொருளை குறிக்கும். அதே போல் டன்னகரமாகிய மூணு சுழி வந்தால் புண் அப்படின்னா காயம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு புண் வருது இல்லையா, காயம். இதே ரெண்டு சுழி நான் வந்துச்சுன்னா புண் அப்படின்னா சிரிப்புன்னு அர்த்தம். புண் சிரிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல். அதுபோல் மலம் அப்படின்னா கழிவுன்னு அர்த்தம். மழம்னா இளமைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, வீரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதுபோல் மூணு சுழி நா இன்னு வந்தால் மண்ணுன்னு சொன்னால் தரை, ரெண்டு சுழி மண்ணுன்னு சொன்னால் அரசன், அதான் மன்னன்னு சொல்கிறோம். வலுனா வலிமை, வழுனா பிழை. அதான் வலுவற்ற சொற்களை நீக்குக அப்படின்னா பிழையில்லா சொற்களை நீக்குக அப்படின்னு அர்த்தம். வலு அமைதினா பிழையை ஏற்றுக்கொள்ளுதுன்னு அர்த்தம். வலுனா பிழை. அதுபோல் விலை, விலைனா விற்கும் அளவு, விழைனா விழைந்து போகிறது, விருப்பமாக போகிறது. எனவே இதை போன்ற மயங்கொலி சொற்களை நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டு பயிற்சி பெற அன்புடன் வேண்டுகிறேன்.